வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல சொன்னது போல ரவீனா அவர்களுடைய கொடி வந்து பறக்குது. ஸோ எபிசோட்ல நம்ம பார்த்தது அதை தாண்டி லைவ்ல வந்து நடந்த விடயங்கள், அங்க போய் அஹ், பார்த்த சகோதரிகள் அதை எப்படி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல போனா ரவீனா அவர்களுடைய என்ட்ரியில இருந்து ஜட்ஜஸோட கமெண்ட் சொல்லி அது முடிகிற வரைக்கும் அங்க ஒலித்த ரவீனா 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 அப்படின்ற அந்த சத்தம், அரங்கை அதிர்கின்ற அந்த பாராட்டு. ஸோ என்ன நடந்துச்சு அண்ட் டுடே எபிசோட்ல நடந்த விடயங்கள் அப்படின்றத ஒரு பாட்டா வந்து பார்க்கலாம். இது தவிர்த்து வெளியில ரவீனாவுக்காக ரவீனாவோட ரசிகர்கள் ஆஹ், பண்ணுகின்ற விடயங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கக்குள்ள பிக் பாஸ் டைம்ல நம்ம பார்க்கறது வழக்கம். பட் அதையும் தாண்டி ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து இன்னொரு ஷோல ஒரு இருபது வயது பொண்ணுக்கு வந்து மக்கள் கொடுக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து சத்தியமா தாறுமாறு. ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா என்னுடைய இந்த மூணு வருஷ பிக் பாஸ் ரிவ்யூ எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது என்ன அப்படின்னா, எண்ணம் போல வாழ்க்கை. என்ன சுத்தமா இருந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், சரிங்களா? நம்ம முகத்துக்கு மேக்கப் போடுறது, நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்றது, அதை விட மனசை சுத்தமா வச்சுக்கிட்டாலே பாக்குறவங்களுக்கு நம்ம அழகா தெரியும், சரிங்களா? ஸோ நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்மளோட வாழ்க்கையோட வெற்றிக்கும் சரி தோல்விக்கும் சரி. ஸோ மணி மாஸ்டரோட அந்த அழகான மனசு, மலையாளத்துல மலையாள டான்சர்ஸுக்கு அவர் பண்ண விடயங்கள் அது என்ன அப்படின்றது இன்று வந்த சில தகவல்கள், அதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவின் அவர்கள், பிரதீப் அவர்கள், ஜனனி அவர்கள் அவங்களுடைய படத்தோட ரீசன்ட் அப்டேட், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ரவீனா அவர்கள் டுடே டுடே எபிசோட் நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான் மக்களே, சரிங்களா? ஒரு ஷோ, அது பிக் பாஸா இருக்கட்டும், பிக் பாஸ் போல ஒரு பிக்கஸ்ட் ரியாலிட்டி டிவி ஷோவா இருக்கட்டும், இல்ல ஜோடி ஆயுரடி, பிபி ஜோடிகள், ஜோடி நம்பர் ஒன், ஸோ இப்படியான அண்ட் குக் வித் கோமாளி, ஸோ இப்படியான நிகழ்ச்சிகள்ல அவங்க வந்து ஒரு ஒரு பன்னெண்டு போட்டியாளர்கள், இருபத்தி மூணு இருபத்தி நாலு போட்டியாளர்கள் இருந்தாலும் அவங்க அந்த ஷோவை ரன் பண்றதுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் தேவை, சோசியல் மீடியால பவர்ஃபுல் பீப்புள் வந்து தேவை. ஸோ அப்படி இந்த ஷோல பன்னெண்டு பேர் இருந்தாலும் ரவீனா அப்படின்றவங்க தான் அந்த இந்த ஷோவோட சூப்பர் ஸ்டார், சரிங்களா? அது ஃபேன் பேஸும் சரி திறமையிலும் சரி அவங்க தான். ஸோ அப்போ அவங்களுக்காகவே பல மக்கள் இந்த ஜோடி ஆயு ரெடியை பார்க்க ஆரம்பித்தார்கள். இதுதான் உண்மை. ஸோ அப்போ இன்று நடந்தது ஆறு பேர் ஆறு பேர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு அஞ்சு வயது குழந்தையா இருந்தாலும் சரி, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டியா இருந்தாலும் சரி, யாருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்க கண்களுக்கு குளிர்மையா உண்மையான ஒரு டான்ஸா நீட்டா கிளீனா இருந்துச்சு அப்படின்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் தான், சரிங்களா? அது அற்புதம். ரிப்பீட் மூட் அப்படின்னுவாங்கல்ல, மெய் சிலிர்க்க வைக்கிறது அப்படின்னுவாங்கல்ல, கிளியர் கிளியரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னுவாங்கல்ல, அது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். மீதி நபர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிம்னாஸ்டிக்கு, குரங்கு வித்தை, அப்புறம் வந்து அந்த ஒரு ஒரு என்னங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ இதுலயே வந்து அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது. நிலவுக்கும் நட்சத்திரத்துக்கும் இருக்கின்ற டிஃப்ரெண்ட்டை வந்து இந்த செமிஃபினாலில நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிலவாய் ஜொலித்தது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். முக்கியமா ரவீனா வெறித்தனம், சரிங்களா? அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரவீனா அண்ட் விக்னேஷோட பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஈவன் அவங்க அந்த அந்த இடத்துல நின்று போற வரைக்குமே அங்க வந்த கைதட்டல்கள், ரவீனா ரவீனா அப்படின்ற அந்த சத்தங்கள், சத்தியமா அது ஒரு பிக் பாஸ் டைம்ல வந்து அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல அந்த ஒரு அரங்கம் அதிர்கின்ற கைதட்டல்கள் சத்தங்கள் கேட்கும்போது அந்த ஒரு ஃபீல் ஒண்ணு. ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஷோல ஒரு போட்டியாளருக்கு இப்படியான ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுத்ததை நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் பாக்குறேன். ஸோ இப்படி ரவீனா அவர்களுடைய கொடி பறக்குது. ஸோ சொல்லி அடித்தார் ரவீனா அவர்கள், சரிங்களா? ஒரு பாட்டு தான் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு, நாளைக்கு செகண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்த்து போட்டு வந்து பேசலாம், சரிங்களா? ஸோ what ever Raveena அவர்கள் அப்படியே பக்கத்துல வந்துட்டாங்க இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு, சரிங்களா? ஒரு ஷோல விட்டதை இன்னொரு ஷோல சொல்லி அடிப்பார் ரவீனா அவர்கள், காத்திருப்போம், சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, வெளியில இருக்கிற மக்கள் இன்னைக்கு வந்து ஃபினாலே ஜோடி ஆயுரடியில நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவிபி பிலிம்சிட்டில ஷூட்டிங் வந்து போய் கொண்டிருக்கு. எனக்கு ஈவினிங்கு அப்புறம் அப்டேட் வரல. ஸோ அப்போ மக்கள் வந்து பல மக்கள் தாய்மார்கள் வந்து ரவீனா அவர்களுக்காக ஃபேஸ்புக்ல நான் பார்த்துருந்தேன். இன்று வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு காலையில போனது போன வீடியோக்கள் ரவீனா பேர்ல அர்ச்சனை வந்து பண்ணதா இருக்கட்டும், ஒரு தங்கச்சியை ரவீனா அக்கா பேர்ல அர்ச்சனை அப்படின்ற மாதிரி ரவீனா அவர்களே இருபது வயது பொண்ணு. ஸோ இந்த பொண்ணுக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்குமான்னு தெரியல. அவங்க ரவீனா அக்கா வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ண அந்த வீடியோவா இருக்கட்டும். ஸோ ரவீனா அவர்களுக்குன்னு ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு ஃபேன் பேஸை வந்து அவங்க இப்பயே கிரியேட் பண்ணது சிறப்பா இருக்கு. Let's see, சரிங்களா? ஸோ இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கை சிம்பிள். ஸோ பொதுவாக வந்து இப்போ உலகம் வந்து நான் முன்னேறணும் அப்படின்னு தான் இருக்குமே தவிர வாடா தம்பி வா தங்கச்சி அப்படின்னு சொல்லி அந்த கூட வெற்றி பெற வைப்பது அப்படி என்பது ரொம்ப அரிதா இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் பல பேரை வாழ வச்சிருக்காரு. அதனாலதான் ஸோ அதனாலதான் அவர் வந்து நல்லா இருக்காரு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப மலையாளத்துல நடன கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கிற விதமா மணி மாஸ்டர் அவர்கள் அவங்களுடைய டான்ஸ் எல்லாம் வந்து பார்த்து சோசியல் மீடியால வைரலான டான்ஸ் எல்லாம் பார்த்து அதை வந்து பாராட்டி, பாராட்டது மட்டும் இல்லாம அவங்களுடைய டான்ஸ் எல்லாம் அவருடைய இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியா ஸ்டோரியில வந்து போட்டதும் சரி. ஸோ அவங்களுடைய திறமையை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு மணி மாஸ்டர் அவர்கள் பண்ணுகின்ற இந்த முயற்சியும் சரி, அகெயின் மணி மாஸ்டரோட அந்த நல்ல குணத்தை வந்து காமிக்குது, சரிங்களா? நல்ல மனசுடைய மனிதன் கீழே விழுந்ததா சரித்திரம் இல்லை அப்படி என்பதை after Bigg Boss seven Tamil Mani master அவர்களுடைய அந்த க்ரோத், அந்த சக்சஸ் மூலம் நம்மளால பார்க்க முடியுது, படிக்க முடியுது. சரிங்களா? இது மணி அவர்கள் தொடர்பான அப்டேட். ஸோ அடுத்தது வந்து கவின் அவர்கள் அண்ட் பிரதீப் அவர்கள். The Bigg Boss season செவனோட real winner Pradeep, Bigg Boss three தமிழோட ரியல் வின்னர் கவின். ஸோ வெற்றி மகன் அண்ட் வெற்றி நாயகன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் டடா படத்துல நடிச்சிருந்தாங்க. பட் அப்போ பார்த்த மக்களுக்கு ஒரு வைப்ஸ் ஒன்று இருந்துச்சு. பட் இப்போ இவங்க எப்ப திரும்ப இணைவார்கள், தல தளபதி அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு மக்கள்லாம் எதிர்பார்ப்பு இருக்கு கவின் அண்ட் பிரதீப் அவர்கள் சேர்ந்து ஒரு படம் நடிக்கணும் அப்படி என்பதான். நடுவில் வந்து பிரதீப் அவர்கள் கவினோட பேசுறதில்ல, கவின் வந்து பிரதீப்போட பேசுறதில்ல அப்படின்னு ஒரு டாக் இருந்தாலும் பட் அவங்க நல்ல நண்பர்களாக தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வருகின்ற சில ரூமர்ஸின் படி கவின் அவர்களுக்கு வந்து கவின் அண்ணாக்கு மூணு படம் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து அந்த ஸ்டார் படத்தோட பாடல்களும் சில ஸ்டில்ஸும் வந்து கவின் அண்ணா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாரை தவிர்த்து சதீஷ் அண்ணா அவர்களுடைய படம் அதுல ஒன்றுல வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது வந்து வேலைகள் வந்து போய்கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் நெல்சன் அண்ணா அவர்களுடைய தயாரிப்புல ஒரு படம் கவின் அண்ணா நடிக்க போறாங்க. அந்த படத்துல பிரதீப் அவர்களும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி சிலர் வந்து டோக்கன் போய்கொண்டிருக்கு, நல்ல ரோல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா பிரதீப் அண்ணா அவர்கள் கவின் அண்ணாவோட நடிக்கணும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து கொண்டாடணும். ஏன் அப்படின்னா இந்த Bigg Boss Tamil சரித்திரத்துல கவின் பிரதீப், பிரதீப் கவின் அப்படின்றவங்க ஈவன் கமல்ஹாசனை மறந்தாலும் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ற கமல்ஹாசனை யாருப்பா அப்படின்னு கேட்டாலும் கவின் என்ற வெற்றி மகனையும் பிரதீப் என்ற வெற்றி நாயகனையும் இந்த பிக் பாஸ் ஜெனரேஷன் ரசிகர்கள், தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களும் சரி, இந்த சவுத்துல இருக்கிற பிக் பாஸ் ரசிகர்கள் பெரும்பாலானவர்களும் சரி, கவின் அண்ட் பிரதீபை மறக்க சான்ஸே இல்லை. ஸோ அப்ப இருக்கக்குள்ள இந்த இரு துருவங்களும் இணைந்து ஒரு படத்தை தரணும் என்றதான் மக்களுடைய விருப்பம். காத்திருப்போம். சரிங்களா? ஸோ அடுத்தது ஜனனி அவர்கள், Bigg Boss six Tamil Janani அவர்கள். இந்த தமிழ் பிக் பாஸ்லயே பிக் பாஸுக்குள்ள போனா ஜனனியை போல வெளியில வரணும். வந்த அடுத்த நாள் அவங்க எவிக்டார் எபிசோட் டிவியில போட முதலே தளபதி படத்துல அவங்க இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல சொன்ன முதல் ஆள் நான். அதை நான் பெருமையா பல பல தடவை நான் சொல்லுவேன். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸுக்குள்ள ஒரு ஏழு எட்டு படங்கள் கைவசம் வச்சிருக்காங்க. அதுல கன்னடம், தெலுங்கு அப்படின்னு அந்த லாங்குவேஜ்ல கூட ஒரு வீடியோ போட்டா கூட மில்லியன் கணக்குல போகுது. இப்போ டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கே ஒரு பத்தாயிரம் வியூ வந்து முக்குது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அவர்களுக்கு வந்து எல்லா திசையுமே வந்து ஒரு வெற்றி தான், வெற்றி நாயகியா ஜொலிக்கிறாங்க. ஸோ அப்போ ஜனனி அவர்களுடைய படம் விஜய் சேதுபதி அண்ணாவோட நடித்த படம் மோஸ்ட்லி அது ட்ரெயினாக தான் இருக்கணும். ஏன்னா அதில் மிஸ்கின் சார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மிஸ்கின் சார் அவர்கள் வந்து லியோல வந்து ஜனனி மேம் கூட நடிச்சிருந்தாங்க. ஸோ அப்போ அதன் மூலம் அவர் வந்து ஜனனி மேமோட பேசி ஸோ அவருடைய இந்த ட்ரெயின் படத்தில் போட்டதாக சில நண்பர்கள் சொல்லியிருந்தார்கள். ரூமர்ஸும் வந்து வருது. ஸோ அப்போ அந்த ட்ரெயின் படம் வந்து இந்த ஏப்ரல் இறுதியில் வர இருந்துச்சு. பட் இப்போ என்ன அப்படின்னா ரெண்டு மாதங்கள் பின்னுக்கு வந்து போயிருக்கு. சரிங்களா? ஸோ ஜூன் மாதம் முப்பது ஜூன் எண்டிங்ல வந்து இந்த ட்ரெயின் படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படி என்பதுதான் இப்ப வருகின்ற அப்டேட். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா கூட இந்த டேட் தான் போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ பல ஜனனி மேமோட ரசிகர்கள் கேட்டீங்க ஜனனி அவர்களுடைய படத்தோட அப்டேட்டை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. ஸோ இது வந்து ரீசெண்டாக கிடைச்ச அப்டேட். இது தவிர்த்து அவங்களுடைய இன்னொரு படம் முகின் அவர்களோட நடிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அந்த படத்தோட ஷூட் வந்து போய் கொண்டிருக்கு. அது தவிர்த்து அவங்க நடிச்சு முடிச்ச இன்னொரு படம் வெளிவர இருக்கு. ஸோ இப்படி ஜனனி மேம் அவர்கள் பிஸியா இருக்காங்க. இது இருக்கக்குள்ள தலைவர் ஒன் செவன்டி ஒன் லோகேஷ் அண்ணா அவர்களுடைய படம், அதுலேயும் ஜனனி அவர்களுக்கான சான்சஸ் வந்து பிரகாசமா தான் இருக்கு. ஜனனி மேமுக்கும் சரி மணி அண்ணாக்கும் சரி அந்த சான்சஸ் வந்து பிரகாசமா தான் இருக்கு, சரிங்களா? ஸோ ஒரு பிக் பாஸ்க்குள்ள போனா வெளியில வரைக்குள்ள ஜனனியை போல வரணும் அப்படி என்பதுதான் பல பேரோட ஆசை இப்போ, சரிங்களா? ஓகே மக்களை, இந்த வீடியோல பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.